கல்லினால் எடுத்த கந்த சூரினால் வளர்த்த பொங்கி மாரியால் எடுத்த சிந்தை அணியாய மாயையால் எடுத்து மங்கை யானையாய் எனக்கிறங்கி வாழையாய் என்னை பிறந்து இரவாமல் வேலினால் வினை கணங்கள் தூளதாய் எரித்து உன்னன் வீடுதா பறித்த அன்பர் கணமூடே மேவியான் உனை போல் சிந்தையாகவே கழித்து கந்த வேலையாம் என பரிந்து அருள்வாயே. காலினால் என பறந்த சூரமான வெற்றி கொண்ட காலபானு சக்தி அங்கை முருகோனே. காமபான மட்டனண்ட கோடி மாதரை புணர்ந்த காளையேற கத்தனிந்தை அருள்வாளா. சேரையே விழி குரம்பென் ஆசை தோளுற புணர்ந்து சீரையோது மக்க அன்பில் உறைவோனே. தேவர் மாத சித்த தொண்டர் ஏக வேலுருக்கு வந்த தேவர் ஏது சுற்று வந்த பெருமாளே. வேலினால் வினை கணங்கள் தூளதாய் எரித்து உந்தன் வீடுதா பறித்த அன்பர் கணமோடே. மேவியான் உன்னை போல் சிந்தையாகவே கழித்து தந்த வேலையாம் என பரிந்து அருள்வாயே. சேவ சேது சுற்று கந்த பெருமாளே கந்த வேலையாம் என பரிந்து அருள்வாயே. கந்த வேலையாம் என பரிந்து அருள்வாயே. கந்த வேலையாம் என பரிந்து அருள்வாயே.